ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மஞ்சள் பூசணிக்காய் இனிப்பு பச்சடி தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம் வாங்க. அதுக்கு ஒரு கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதும் கடுகு, வெங்காயம், கருவேப்பிலை போட்டு தாளிச்சிக்கலாம். இந்த ஸ்டேஜில் நீங்கள் காஞ்ச மிளகா போட்டு தாளிச்சிக்கோங்க, நான் போட மறந்துட்டேன். இப்போ குட்டி குட்டிஸாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன் மஞ்சள் பூசணிக்காய் தோல் சீவிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா இந்த எண்ணெயிலே வதங்கணும் பூசணிக்காய், அப்போ தான் நல்லாயிருக்கும். பாருங்கள், இப்போ நான் காஞ்ச மிளகா சேர்த்து இதிலே வதக்கி விட்டுக்கிறேன். ஃபஸ்ட்டு போட மறந்துட்டேன், அதனால் இப்போ சேர்த்துக்கிறேன். நல்லா வதக்கிட்டு மூடி போட்டு மூடி ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சுக்கலாம். பாருங்கள், பத்து நிமிஷம் கழித்து இப்படி தான் வெந்திருக்கு. இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ தேவையான அளவு நான் வெல்லம் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு இனிப்பு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் வெண் வெல்லம் சேர்த்துக்கலாம். வெல்லம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். வெல்லம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடும்போது நம்மளுக்கு இதில் தண்ணி விட்டு வரும். இந்த ஸ்டேஜில் நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கும்போது நமக்கு ஜாம் கன்சிஸ்டன்சியில் வரும். நல்லா திக்காயிட்டு வரும்போது நமக்கு இனிப்பு வெள்ளை பூசணிக்காய் பச்சடி சூப்பராக ரெடி ஆகுங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.